திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசி, ராசியின் அதிபதி சூரியன் இப்போ ராசிக்கு 8ஆம் வீட்டுல இருக்கார். எப்பவுமே ராசி அதிபதி மறைந்தால் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது 13ஆம் தேதி வரைக்கும் சூரியன் அங்கதான் இருக்க போகிறார். 13ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு 9ஆம் வீட்டுக்கு வருகிறார். அப்போ 8இல் மறையும் பொழுது சில அவமானங்கள், மனக்கசப்புகள் 13ஆம் தேதி வரைக்கும் இது நடக்கும், அது மாற்றமே கிடையாது. கொஞ்சம் பண இழப்புகள், பணம் ஏதாவது எதிர்பார்த்திருந்த பணம் வரல, இப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நம்ம சொன்னாலும் கூட 13ஆம் தேதிக்கு மேல இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துக்கு வருகிறார். அப்போ சூரியன் 9க்கு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். தந்தை மூலமாக உதவிகள், நல்ல குரு அமைவது, யாரோ ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப் கிடைப்பது, யாரோ ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்துக்காக ரொம்ப தயங்கி தயங்கி நிக்கிறீங்க, ஒரு கை தூக்குற ஆள் இல்லாம இருப்பீங்க இல்லைங்களா, அது போல ஒரு சூழ்நிலைகள் நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 13ஆம் தேதிக்கு மேல இந்த சூரியன் உச்சமாகும் பொழுது, ஏன்னா ராசி அதிபதி உச்சமாகிறார், அந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு தேவையான விஷயத்தை கடவுளே கொடுப்பது போல கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஏன் அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களை அஷ்டம சனியாக செயல்பட்டு கொண்டிருப்பார். அப்ப நிறைய உங்களை சுத்தி ரோல, ஏன்னா அஷ்டம சனினா 7.5 வருடங்கள், 7.5 சனினா 7.5 வருஷம் சொல்றேன் இல்லைங்களா, அந்த 7.5 வருஷம் ஒரு மனிதன் அனுபவிக்கக்கூடிய கஷ்டத்தை 2.5 வருஷத்துல கொடுத்துட்டு போயிருவாராம். அப்போ ஒரு மனிதன் அஷ்டம சனியில் இருக்கும் பொழுது சூரியன், அதாவது ராசி அதிபதி மறையும் பொழுது கொஞ்சம் அவமானங்கள், பழி பாவங்கள் இதெல்லாம் இருக்கும். இப்போ அந்த சூரியன் வந்து இந்த ஒரு மாத காலங்கள் 13ஆம் தேதிக்கு மேல உச்சமாகும் பொழுது ஓரளவுக்கு நிவர்த்தி கிடைக்கும். சூரியன் ஒளின்னு சொல்றோம். அப்போ ஒளி பொருந்தியக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல சனி பகவானுடைய தாக்கங்களும் கொஞ்சம் குறைவா இருக்கும் அப்படிங்கறதா உண்மை. அப்ப அடுத்தது பாருங்க புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா உங்களுக்கு 2 மற்றும் 11ஆம் அதிபதி. லாபம், பணம், சேமிப்பு, குடும்பம், வாக்கு, பணம் கொடுக்கல் வாங்கல், இது எல்லாத்தையுமே புதன் தான் கொடுக்க போகிறார். அப்ப புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு அவரும் போய் 8ல இருக்கார். அப்போ கொஞ்சம் கவனமா இருங்க. புதன் அங்க நீசம் தான் பெறப்போகிறார். அந்த மாதம் முழுவதும் அங்க 8ஆம் இடத்துல நீசமாகிறார். அப்ப சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்தில் 5 கிரக கூட்டு சேர்க்கை. 8ல அதிக கிரகங்கள் இருப்பது ஒரு வகையான நன்மைகளாக இருந்தாலும் ஒரு வகையான தீமைகளை கொடுத்துரும். ஏன்னா 8ஆம் இடங்கிறது திடீர் வருமானம், திடீர் பண இழப்புகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே 8 தான். அதே போல திடீர்னு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்குதா, அது வந்த பணம் எப்படி போகுச்சுன்னே தெரியாது. ஸோ இதெல்லாமே 8ஆம் இடம் தான். அப்ப 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அதீத கிரக கூட்டுச்சேர்க்கை இருந்தா ரொம்ப மனக்குழப்பங்கள் ஜாஸ்தியாயிரும். நம்ம சுத்தி எதிரிகளுடைய தொல்லைகள் ரொம்ப ஜாஸ்தியாயிரும். யாரை நம்புறது, யாரை நம்ப வேண்டாம், அடுத்தது என்ன பண்றது, நம்ம கூட இருக்கவன் எப்ப நம்ம முதுகுல குத்துவான் இப்படிங்கிறது எல்லா எண்ணங்களும் இப்பெல்லாம் தோணும். அது வேற அஷ்டம சனியோட நிக்குதப்ப. அப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். காசு பணம் கொடுக்கல் வாங்கல, ஏன்னா புதன் அங்கதான் நிக்கிறார், அடுத்து சுக்கிரன் அங்கதான் நிக்கிறார், எல்லா கிரகங்களும் அங்க போயிடுச்சு உங்களுக்கு.
அப்ப காசு பணம் கொடுக்கல் வாங்கல, வீட்டுல பேச்சுல, அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப ரீதியாக யாரோ ஒருத்தர் பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்க, சொத்தை இழக்க வேண்டியது ஒரு சூழ்நிலைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு, இது எல்லாமே இந்த கூட்டுக்கிறது. ஏன்னா 8ஆம் இடங்கள் சொத்து இழப்பும் 8ஆம் இடம் தான். அப்ப அதெல்லாமே பண்ணிட்டு போயிடும். கவனமா இருக்கணும் சொத்து விஷயத்துல. இந்த ஒரு மாதங்கள் அமைதியா இருக்கிறது சிறப்பு. புதன் எப்போ மேஷத்துக்கு வராரோ அப்பதான் உங்களுக்கு பணம் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமைதான். அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா தொழில், உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய எல்லா விஷயம், ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு சுக்கிரன் இல்லாம உங்களுக்கு நடக்காது. அப்ப சுக்கிரன் வந்து உச்சமாதான் இருக்காரு 8ஆம் வீட்டுல. ஆனா எப்படி உச்சமா இருக்காருன்னா வக்கரமாகி உச்சமாகிறார். அப்ப ஒரு உச்ச கிரகம் வக்ர நிலையை அடையும் பொழுது நீசத்தன்மையை அடைந்தே தீரும். அப்ப இந்த சுக்கிரன் உச்சமாயும் பலன் இல்லாம தான் இருக்குது. அப்ப எப்ப உங்களுக்கு அந்த பலனை கொடுக்கும்னா வக்ர நிவர்த்தி 13ஆம் தேதி ஆகுது. அப்ப அந்த வக்ர நிவர்த்திக்கு பின்புதான் உங்களுக்கு வந்து இந்த உச்சத்துக்குண்டான பலன் கிடைக்கும். 8ஆம் இடத்துல உச்சமானாலும் அவர் உங்களுக்கு 10 கூடையவர். ஏதாவது ஒரு வழியில தொழிலோ, தொழில் ரீதியாக ஒரு வளர்ச்சியோ, அல்லது சாதாரணமா இருக்கிற ஒரு தொழிலாவது நடந்துட்டு இருக்கும். அப்ப 13ஆம் தேதிக்கு மேல நீங்க தொழில் ரீதியான எல்லா ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணணும். அப்ப உங்களுடைய காரியங்கள் எல்லாமே எப்ப நடக்கும், நீங்க நினைச்சது எப்ப நடக்க போகுது அப்படின்னா 13ஆம் தேதிக்கு மேலதான் நடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது தொழில் ரீதியாக அப்படிங்கிறது கொஞ்சம் கவனம். அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் நீசமாகிறார், 12ஆம் வீட்டுல நீசமாகிறார். அப்ப செவ்வாய் யார்? உங்களுக்கு தாய் மற்றும் தந்தை, தாயினுடைய ஆரோக்கியம், தந்தையினுடைய ஆரோக்கியம், இதெல்லாம் செவ்வாய் தான் பொறுப்பேற்றிருக்காரு. அப்ப அவர் போய் 12ல நீசமாகிறார். அந்த மாசம் முழுவதும் அங்கதான். அப்ப உங்க ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அதே போல பாருங்க உங்களுக்கு இந்த தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். பூர்வீக சொத்து பிரச்சனை, வீடு பிரச்சனை, வண்டி வாகனங்கள் பிரச்சனை, இதெல்லாமே இந்த மாசம் வரும். கொஞ்சம் அமைதியா, ஏன்னா உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதி நீசம், 2ல கேது இருந்து வாக்குஸ்தானாதிபதி நீசம், அஷ்டம சனி வேற நடக்குது. ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப அமைதியா இருந்து ஹேண்டில் பண்றது நல்லது. முடிஞ்ச காலையில சாயந்தரமும் இரு நேரமும் இறைவனை தரிசனம் பண்றது, கோயிலுக்கு பக்கம், கோயில் ஏதாவது பக்கத்துல இருந்ததுன்னா சிவன் கோயில் பக்கத்துல இருந்தா கண்டிப்பா அந்த டைம்ல போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான விஷயம். அடுத்தது பாருங்க சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 8க்கு வந்துட்டார். இத்தனை நாள் 7ல இருந்தார், இப்ப 8க்கு வந்து அஷ்டம சனியா வரப்போகிறார், வந்துட்டார். இந்த பதிவு வந்து உங்களுக்கு ஏப்ரல் மாசம் வரும்போது உங்களுக்கு சனி வந்து 8ல இருக்கார் அஷ்டம சனியா. அப்ப அஷ்டம சனி காலகட்டங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கணும். ஒன்னா காசு பணம் நிறைய வருது உங்களுக்கு அஷ்டம சனியில விபரீதமா வருது அப்படின்னா அது அப்படியே வந்தது அப்படியே ஹாஸ்பிட்டல் செலவுக்கு போயிடும், அல்லது தேவை அப்படியே மறைஞ்சு போயிடும். காசு வரல பணம் வரல அப்படின்னா நல்லதுன்னு நினைச்சுக்கோங்க. மீடியமா உங்களுக்கு தேவைக்கு வருது அல்லது தேவைக்கு இல்லாத போல அடுத்தவங்க கடன் வாங்கி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் கூட உடம்பு ரீதியாக கொஞ்சம் நல்லா இருப்பீங்க அப்படிங்கறத உண்மை. சோ 8ஆம் இடத்தில் 5 கிரக கூட்டு சேர்க்கை அப்படிங்கிறது தசாபுத்தி நல்லா இருந்துட்டா ஓரளவுக்கு நல்ல பலனா கொடுத்துட்டு போயிருது. தசாபுத்தி ஜாதகத்துல சரியில்லாம இருந்தால் அஷ்டம சனியும் நடக்கும் பொழுது அமைதியை மட்டும் கடைபிடித்து இறை வழிபாட ரொம்ப அதீத தீவிரமா செய்தால் மட்டுமே ஓரளவு தப்பிக்க முடியும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. நெகட்டிவா கிடையாது, எச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கறத உண்மை.
ஏன்னா உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய புதனும் நீசம், தொழிலை கொடுக்கக்கூடியவரும் 13ஆம் தேதி வரைக்கும் நீசம், ஆரோக்கியம் அம்மா அப்பா ஆரோக்கியம் உங்க சொத்து பத்துக்களை கொடுக்கக்கூடிய செவ்வாய் நீசம். நீசம்னா வலு இல்லை, அவர்களுக்கு பவர் இல்லை அப்படிங்கறது அர்த்தம். அப்ப நாம அதுல எதுவுமே நமக்கு ஒரு கிரக வேலை செய்யல, ஒண்ணு கிடைக்காது அப்படின்னு இருந்தா அதுல மீண்டும் மீண்டும் நம்ம முயற்சி செய்யக்கூடாது. அது வர்றப்ப வரட்டுன்னு விட்டுறணும். இப்ப இந்த மூணுமே பாத்தீங்கன்னா இந்த மாசம் விலகிரும். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மூணு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் வந்து விலகிரும். அப்ப அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்து இந்த மாதத்தை கொஞ்சம் கடந்து இறை வழிபாட்டு மூலமா செலுத்தினீங்கன்னா பெரிய அளவுக்கு மனபாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறத உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளே சரணம்.
உங்க முயற்சிகள் மூலம், கடினமான உழைப்பு, கடினமான முயற்சிகள் மூலம் வெற்றி அடைவீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. தொழில் வளர்ச்சிகள் ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை பெருசு பண்ணுவீங்க அல்லது புதிய தொழிலை தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள். ஏன்னா இந்த சுக்கிரன், அதாவது 3 10 குடையவராக சுக்கிரன் இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளையை ஏற்படுத்திக் கொள்வது, தொழில வந்து வைரல் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது பதவின்னு சொல்றதுனால உங்களுடைய பதவி அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜ், அடுத்த பதவிக்கு போகிறது அப்படிங்கிறது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பதவி கை வந்து சேரும். அதே போல பாத்தீங்கன்னா 10ங்கிறது கர்மா, உங்களுடைய பழைய பாவ கர்ம மூட்டையை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எப்பொழுதுமே பாருங்க, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவோம். குருதான் சர்வ தோஷத்தையும் நிவர்த்தி செய்வார் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். அதனால இந்த குருவினுடைய பார்வையில இந்த சுக்கிரன் இருக்கும் பொழுது சர்வ தோஷங்களும் நிச்சயமாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகியே தீரணும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 4 மற்றும் உங்களுடைய 9ஆம் அதிபதி அம்மா மற்றும் அப்பா, இந்த 2 அதிபதியும் கொன்ற செவ்வாய் அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா இந்த ராசி சக்கரத்துல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு தாய் மூலமாக தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது, வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்குவது, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்க கை வந்து சேர்வது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார்.